ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 9:10 வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தில் கூட இரண்டு காரியங்களை இங்கு குறிக்கப்பட்டிருக்கிறது. முதலாவதாக, கர்த்தரை தேடுகிறவர்களை அவர் கைவிடாத தேவன். அதனால் நாம் ஒவ்வொரு நாளிலும் நாம் கர்த்தரை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதிகாலை வேளையில் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் போது தேவன் நம்மோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். அவரை நாம் ஒவ்வொரு நாளிலும் அவரோடு கூட பேச வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் அவரோடு கூட நாம் ஜெபித்து நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அறிவிக்கும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் தாவீது அவரை தேடினது போல நாமும் தேடும்போது தேவன் மெய்யாகவே உங்களை கைவிடாதவராக இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிற தேவன் கர்த்தரை தேடும்போது நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நமக்கு நெருக்கங்கள், வேதனைகள், கண்ணீர்கள் வருகிற எல்லா நேரத்திலும் நம்மை கைவிடாதபடிக்கு அவர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது, உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய நாமத்தை அறிந்த நாம் ஒவ்வொரு நாளும் அவரை நம்பியிருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் அவரை நம்பியிருக்கும்போது மெய்யாகவே தேவன் நம்மை கைவிடுவதில்லை. ஒவ்வொரு நாளிலும் அவரை நம்பி அவரோடு கூட ஐக்கியமாயிருந்து வாழ நாம் கற்றுக்கொள்ளும் போது தேவன் நம்மை ஆசீர்வதித்து நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் ஆண்டவரே எங்களை கைவிடாத தேவன் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். உம்மை தேடும்போது நீர் கைவிடாதபடிக்கு எங்களை நடத்துகிறதற்காய் நன்றி. எங்களுடைய இக்கட்டான சூழ்நிலை கண்ணீரின் மத்தியில் எல்லா நேரத்தில் எங்களோடு கூட இருந்து எங்களை கைவிடாதபடி நடத்தி மட்டுமாய் நடத்தி வந்ததற்காய் நன்றி. இனிமேலும் நடத்தப் போகிறதற்காய் நன்றி. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறபடினால உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நாங்கள் தொடர்ந்து நம்பி உம்மோடு கூட வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உங்கள் பிரசன்னம் மாத்திரம் எங்களை வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.